தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, கொஞ்சம் திருப்பி இங்கே பாருங்கள், அண்ணா திமுக பலத்தை பார். திருக்கோயிலூர் ரிஷிவந்தியத்தை திருப்பி பார், அண்ணா திமுக எப்படி இருக்கின்றது என்பதை பார். கவனத்தோடு பேசுங்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஐயன் வள்ளுவன் அவர்கள் அழகாக சொல்லிவிட்டார், தீயனார் சுட்ட புண் உள்ள ஆறுமே ஆறாது நாவினார் சுட்ட வடு என்று. தீயனார் சுட்ட புண் கூட ஆறிரும், ஆனால் நாக்கில் இருந்து வருகின்ற வார்த்தை அது புண்படுத்திவிடும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே எச்சரிக்கையாக பேசுங்கள். அண்ணா திமுக வலிமையோடு இருக்கின்றது. உங்களுடைய தந்தை தான் அடிக்கடி வெளிநாடு சென்று வருகிறார். அதனுடைய ரகசியத்தை கொஞ்சம் சொல்லும். எதற்காக வெளிநாடு போகிறார் என்ற ரகசியத்தை சொல்லும். நாங்க பேச ஆரம்பிச்சா அசிங்கமா போயிரும். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே.